வணக்கம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது பார்த்தோம்னா, இந்த ராகு கேதுக்கள் எந்த பாவகத்தில் அமர்ந்தால் நல்லது லக்ன அடிப்படையிலே அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம். பொதுவாக நம்முடைய ஞானிகள் முனிவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாவகிரகமான இந்த ராகு கேதுகள் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய ஸ்தானங்களிலே அமர்ந்தால் நற்பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஒரு அஞ்சு ராசிகள் அமர்ந்தால் ஒரு நற்பலனை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் விட உண்மையான மெய்யான பாயிண்ட் என்னென்னா, முதல்ல நமக்கு இப்போ உதாரணமாக நம்ம மேஷ லக்னம் எடுத்துக்கோங்க. மேஷ லக்னத்துக்கு ஆறாவது வீடு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு கன்னிகாமனையாக வந்துடும். அப்போது அந்த ராகு ஆறாம் வீட்டில் அமர்ந்தால் நல்லது தானே அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்பினீர்கள் என்றால், நமக்கு அந்த மேஷ லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டாதசா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புதன் திசை வரக்கூடாது, ஆகாத திசை. நம்ம இந்த ராகு கேதுகளை புரிந்து கொண்டால் ஜோதிடம் உங்களுக்கு புரிபட்டுவிடும். ராகு கேதுகளை பொறுத்தவரை முதலில் தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போலத்தான் செயல்படுவார்கள். அந்த அதிபதி லக்னத்திற்கு சுபராக இருந்தால் இவரும் சுபராக செயல்படுவார். அந்த அதிபதி தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி பார்த்தோம்னா லக்னத்திற்கு அசுபராக, அதாவது பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு நமக்கு ரோகாதிபதி அப்படின்னு சொன்னோம்னா இந்த புதன் ரோகாதிபதியாக வரக்கூடியவர். அவருடைய வீட்டில் ராகு அமர்ந்து அது ஆறாம் இடமாக இருந்தாலும் கூட அந்த ராகு திசை ஜாதகருக்கு ஆறாம் அதிபதி போல செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து இந்த மூணு ஆறு அப்படிங்கிற கான்செப்ட்லாம் கூட ராகு உட்காந்துருக்க வீடு யாரோட வீடு, லக்னத்துக்கு அவர் அசுபரா சுபரா. அதே நேரம் இப்போ இந்த ராகு புதனோட இணைஞ்சு வேற எங்கேயோ பாவத்தில் இருக்கார், ஆறாம் அதிபதியோட இணைஞ்சிருக்காருன்னா அப்போ ராகு என்ன பண்ணும்னா, ராகு முதல்ல தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போலவும், அடுத்து தான் அமர்ந்த தன்னோடு இணைந்த கிரகத்தை போலவும், தன்னை பார்த்த கிரகத்தை போலவும், தான் வாங்கிய சாரநாதன் போலவும் செயல்படுவார். அப்போது ஒருவேளை அந்த ராகுவோட லக்னத்துக்கு வேண்டாதவன், அதாவது ரோகாதிபதியோ அஷ்டமாதிபதியோ உட்காந்தா அந்த ராகு கெடுபலனை செய்துடுவார். ஸோ அப்போ ராகு எங்கெங்கே தான் சார் உட்காரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, திரிகோணம் அப்படின்னு எடுத்தோம்னா திரிகோணத்தில் திரிகோணம் என்று சொன்னால் ஒன்று ஐந்து ஒன்பது இவையெல்லாம் திரிகோணம் என்று சொல்வோம். இந்த ஒன்று ஐந்து ஐந்து என்பது ஒன்பது என்பது பெருங்கோணம் என்றால் அதற்கு இணையான சற்று குறைவான வலிமையோடு இருக்கக்கூடியதான் சிறுங்கோணமான ஐந்தாம் அதிபதி. அப்போ ராகு வந்து ராகுவோ கேதுவோ அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்திருந்தா நற்பலனை செய்கிறார்கள். ஒன்பது பத்து கூடியவன் சேர்ந்திருந்தால் நற்பலனை செய்கிறார்கள். ஒன்பது பத்தாம் இடத்தில் உட்கார்ந்திருந்தால் கூட அந்த வீட்டின் அதிபதி போல செயல்படுவதால் நற்பலன்களை செய்கிறார்கள். ஸோ இப்போ ராகு எங்கே அமரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டாத தசை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ மேஷ லக்னத்துக்கு வரக்கூடாத ஆகாத வேண்டாத தசைனா மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி புதன்ங்க, அஷ்டமாதிபதி யாரு? செவ்வாய். ஸோ இப்போ அஷ்டமாதிபதி லக்னாதிபதியாக இருக்கனால நம்ம ரோகாதிபதியான புதன் தசை தான் மேஷ லக்னத்துக்கு வரக்கூடாத ஆகாத திசை. அப்போது மேஷ லக்னத்துக்கு ஆறாவது விடமான கன்னிமனையிலே ராகு அமர்ந்தாலும் சரி, மிதுனமனையில் ராகு அமர்ந்தாலும் சரி, அந்த ராகு ரோகாதிபதி போலத்தான் செயல்படுவார். அதே நேரம் அந்த ராகுவோடு கூடி எந்த ராசியில் புதன் அமர்ந்தாலும் அந்த ராகு ரோகாதிபதியாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல் ரிஷபலக்னம், ரிஷபலக்னம் அப்படி எடுத்தோம்னா ரிஷபலக்னத்திற்கு நமக்கு லக்னத்திற்கு ரோகாதிபதியாக அந்த லக்னாதிபதியான சுக்கிரனை வந்து விடுகிறார். ஆனால் அஷ்டமாதிபதியாக இந்த குரு வந்து விடுகிறார். ஸோ அப்போ அஷ்டமாதிபதியான அந்த குருவின் வீட்டிலே இந்த ராகு எட்டாம் இடத்தில் அமர்ந்தால் நல்லதை செய்வாரா அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே குரு அந்த எட்டாம் இடம் என்பது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு தனுசுமனை. அப்போ அந்த தனுசுமனையிலே எந்த கிரகம் அமர்ந்தாலும் அது மூலத்திரிகோண வீடு அல்லவா, இங்கே இந்த ராகு ஒரு கோதண்ட ராகு போல செயல்படுவார். அப்போ இந்த ராகு என்னதான் அஷ்டமாதிபதி போல செயல்பட பார்த்தாலும் துன்பத்தை கொடுத்தாலும், ஆனால் அந்த சுபகிரகத்தோட வீட்டில் இருக்கப்ப கெட்டவன் போய் ஒரு மோசம் ஒரு ரொம்ப ஒரு மிக மோசமான ஒருத்தன் திருந்துறேன்னு சொல்லி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறப்ப தன்னோட எதிரியை கோயிலில் பார்த்தா அவன் அவனோட சண்டை போடுவானான்னு பார்த்தீங்கன்னா க திரும்பிக்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி வந்து நமக்கு அந்த எட்டாம் அதிபதியோடு உட்காந்தாலும் சரி. அதே நேரம் இப்போ நம்ம சொல்லலாம், சார் அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய குருவோட சேர்ந்தா தீமை செய்வாரான்னு ஒரு குழப்பம் வரும். குரு சுபகிரகம், அவரோடு இணையக்கூடிய கிரகங்கள். நாம் இங்கு ஜோதிடத்தை ஒளியாக பாவிக்கணும். ராகு மிகப்பெரிய இருள், குரு மிகப்பெரிய ஒளி கிரகம். ஒரு ஒளி கிரகம் ஒரு இருள் கிரகத்தோடு இணையும் போது இந்த இருளை அந்த குரு நீக்கிடுவார். ஸோ அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடி ஒரு காவல்துறையிலே முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முதன்மை அதிகாரியோடு ஒரு பேருந்திலே பயணம் செய்கிறான் என்றால் அந்த பயண காலம் முடியும் வரை அவன் தன்னுடைய சேட்டைகளை குறைத்துக் கொள்வான். அப்போது லக்னத்துக்கு அவர் அட்டமாதிபதியாக இருந்தாலும் சரி, எட்டாம் வீட்டில் அவர் போய் உட்கார்ந்தாலும் சரி, அவர் கெடுபலனை செய்ய மாட்டார். சரி, அடுத்து பார்த்தோம்னா, ஆனால் ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடாத தசை குரு திசை. ஆனால் ராகு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட அல்லது எட்டக்கூடியவனோடு கூடினாலும் சரி, அவன் சுபகிரகமாக இருப்பதால் பெரிய அளவில் கெடுபலனை கொடுப்பதில்லை. அந்த ராகு பெருஞ்செல்வத்தை கொடுக்க பார்ப்பார். அடுத்து நமக்கு மிதுன மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வருகிறார். அந்த செவ்வாய் அஷ்டமாதிபதியாக சனி வருகிறார். இந்த சனி பகவான் லக்னாதிபதியான புதனுக்கு நண்பன் அல்லவா? அப்ப அஷ்டமாதிபதி என்ற ஆதிபத்தியம் பெற்ற அந்த சனி பாக்கியாதிபதி என்ற மற்றொரு ஆதிபத்தியத்தையும் பெற்றிருப்பதால் அந்த சனி பகவான் பெரிதாக கெடுதலை செய்ய மாட்டார். அப்போ நமக்கு லக்னத்துக்கு ரோகாதிபதி, மிதுன லக்னத்துக்கு ரோகாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். அந்த செவ்வாயோடு ராகு கூடி நின்றாலோ அல்லது செவ்வாயின் வீட்டிலே ராகு அமர்ந்தாலோ அந்த தசா ஒரு மோசமான தசாவாக இருக்கும். ஒருவேளை அந்த ராகுவை குருவோ சுக்கிரனோ அவரோடு இணைந்து அல்லது பார்த்திருந்தால் அந்த ராகுவின் திசை சற்று குறையும், வேகத்தை குறைத்துக் கொள்ளும். அதே போல கடகலகணத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டா தசை அப்படின்னு எடுத்தோம்னா சனி திசை. ஏன்னா கடகலகணத்திற்கு அஷ்டமாதிபதியாக அந்த சனி வருகிறார். அந்த சனி பகவான் ஓடு எட்டாம் இடத்திலே இந்த ராகு கூடியிருந்தாலும் அல்லது எட்டாம் வீட்டில் அமர்ந்தாலும் கூட அஷ்டமாதிபதியாகத்தான் செயல்படுவார். இதில் விதிவிலக்கு என்னவென்றால் ஒருவேளை குரு சுக்கிரன் இணைவில் பார்வையில் இருக்கும் பொழுது பலாபலன் மாறுபடும். சரி, நமக்கு கடகலகணத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டா தசா அப்படின்னா சனி தசா வரக்கூடாது. சரி, சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு ஒரு சிரலக்னம். இந்த சிரலக்னத்திற்கு ரோகாதிபதியாக வரக்கூடிய இந்த சனி பகவான் பார்த்தோம்னா அந்த மகர ம ஆறா ஆறாம் அதிபதியான அந்த மகர மகரத் மனைக்கு அதிபதியான அந்த சனியும் அந்த சிவமனைக்கு அதிபதியும் பார்த்தோம்னா இருவரும் காலபுருஷ அட்டவணைப்படி சஷ்ட அஷ்ட கிரகங்களாக வருவார்கள். ஸோ அப்போ சிம்ம சிம்ம லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டா தசா அப்படின்னா நமக்கு இந்த சனி திசை சனி புத்தி வரவே கூடாது. சரி, அங்கே போய் ஆறாம் வீடு ஞானிகள் சொன்னார்களே முனிவர்கள் சொன்னார்களே ராகு ஆறில் இருந்தால் நன்மையை தானே செய்வார்கள் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அவர் தான் அமர்ந்தா வீட்டின் அதிபதி போல செயல்படுவார். அப்போ ஆறாம் அதிபதி வீட்டில் அமர்ந்தால் என்ன பண்ணுவார்? சனியை போல தான் செயல்படுவார். ஒருவேளை சனியோடு கூடி சிம்ம லக்னத்திற்கு ராகு எங்கே உட்கார்ந்தாலும் அவர் ரோகாதிபதியாகத்தான் செயல்படுவார். ஸோ அப்போ சிம்ம லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டா தசா அப்படிங்கிறது சனி திசை. சரி, நாம் உபய லக்னமான மற்றொரு லக்னமான கன்னிகா லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டா தசா அப்படின்னு பார்த்தோம்னா கன்னிகா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக சனி வந்து விடுகிறார். லக்னாதிபதியான புதன் அந்த ரோகாதிபதியான சனிக்கு நண்பு அல்லவா? அஷ்டமாதிபதியாக செவ்வாய் வருகிறார். இவர்கள் இருவரும் காலபுருஷனுக்கு சஷ்ட அஷ்ட கிரகங்கள். கன்னிமனையிலிருந்து செவ்வாயின் மேசமனை எட்டாவது வீடு. அந்த மேசமனையான அந்த மேசமனையிலிருந்து கன்னிமனை ஆறாவது வீடு. இவர்கள் இருவர் வீடும் தங்களுக்குள் சஷ்ட அஷ்டகமாக வருவதால் இவர்கள் பார்த்தோம்னா நமக்கு இந்த கன்னிகா லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டா தசா அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தசா வரவே கூடாது. இப்போ செவ்வாய் தசையில் அப்போ அந்த செவ்வாயோட கன்னிகா லக்னத்துக்கு அந்த செவ்வாய் மூணு எட்டு கூடையவனா இருக்கான். இப்போ போய் மூணாம் வீட்டில் போய் ராகு உட்கார்ந்துட்டார் சார். ஞானிகள் முனிவர் சொல்லியிருக்காங்க, கன்னிகா லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டில் ராகு இருக்கிறார். அவர் நன்மை செய்வாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் அஷ்டமாதிபதி போல செயல்படத்தான் செய்வார். ஏனென்றால் நமக்கு ராகு உட்காரக்கூடிய இடம் எந்த இடத்துல உட்காரும், என்ன செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா ஜோதிடம் கைகட்டும். சரி, துலா லக்னம். துலா லக்னத்திற்கு ஆறு எட்டு குடையவராக ஆறாம் அதிபதியாக குரு, அஷ்டமாதிபதியாக சுக்கிரன் வருவார். அந்த ஆறாம் அதிபதியான அந்த குருவின் வீட்டிலே போய் ராகு அமர்ந்தால் நன்மை செய்வாரா? இங்கே ஒரு விதிவிலக்கு. சார், நீங்கள் சொன்னீங்களே துலா லக்னத்துக்கு வரக்கூடாத ஆகாத வேண்டாத தசை குரு திசை தான். ஆமாம், நானும் மறுக்கவில்லை. அந்த ஆறாம் அதிபதி போலதானே செயல்படுவார் அந்த ராகு அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக ஆறாம் அதிபதியாக ஆதிபத்திய ரீதியாக செயல்பட்டாலும் அது குருவின் வீடாக இருப்பதால் தன்னுடைய சேட்டைகளை குறைத்து கொள்வார் ராகு. அப்போ குரு வீட்டில் உட்காரும்போது கொஞ்சம் சேட்டையை குறைச்சுக்குவார். அப்போ என்ன பண்ணுவார், இப்போ இங்கே வந்து ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்கிற ராகு உட்காந்துருக்குது சுபகிரகத்தோட வீடு. ஆனால் ஆறாம் அதிபதி போல செயல்பட கார ஆதிபத்திய ரீதியாக செயல்பட்டாலும் காரகத்துவத்தை தான் அமர்ந்த வீட்டின் அதிபதியான குரு வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில இருந்து விட்டார். ராகு கேதுகளை பொறுத்தவரை வீடுங்கிறது முக்கியம் இல்லை. வீடு கொடுத்தவன் உச்சமாயிட்டான்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டைலில் கொடுப்பார் பணத்தை. இப்போ குரு கொடுத்தாருன்னா நெருடி நெருடி, என்னப்பா எவ்வளோப்பா இன்னைக்கு செலவாச்சு, எத்தனை பேர் டீ குடிக்க போகிற, பத்து பேர் போகிறோமா, ச கரெக்டாக டீக்கு தான் எடுத்து கொடுப்பார், கூட குறைச்சி கொடுக்க மாட்டார். இதே ராகு அப்படில்ல, பத்து பேர் இருக்கானா அந்த ஆயிரம் ரூபா கொடுப்பார், செலவு போக மிச்சத்தை கொண்டாயா அப்படிம்பார். அவன் டீ குடித்தாலும் சரி, சிகரெட்டு குடித்தாலும் சரி, காப்பி குடித்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இது ராகு வந்து எதிலும் பிரம்மாண்டம். சப்போ வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கணும். அந்த வீடு கொடுத்தவன் ரோகாதிபதி அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவன் இயற்கை சுபகிரகமாக இருந்தால், குறிப்பாக குரு சுக்கிரன் வீடுகளில் இருக்கும் பொழுது இந்த ராகு பெருமளவு கெடுபலனை செய்வதில்லை. ஆனால் வீடு கொடுத்தவன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். வீடு கொடுத்தவன் வலிமை இழந்திருந்தால் பலாபலன் மாறுபடும். சரி, நாம் துலாம் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு அமரலாமா, மூணாம் இடத்திலே அமரலாமா அப்படின்னு பார்க்கும்போது மூணாம் இடத்தில் அமரக்கூடிய ராகு பெருசாக கெடுபலனை செய்யலை, ஆறாம் இடத்தில் அமர்ந்த ராகும் பெரிதாக கெடுபலனை செய்யலை. ஆனாலும் துலா லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டாத தசை அப்படின்னு சொன்னோம்னா ரோகாதிபதியான குருதிசை வரவே கூடாது. சரி, விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லக்னாதிபதியான செவ்வாயை ஆறாம் அதிபதியாக வந்து விடுகிறார். எட்டாம் அதிபதியாக புதன் வருகிறார். இந்த விருச்சிக லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியான புதன் அவருடைய வீட்டிலே ராகு அமர்ந்து எட்டாம் இடத்தில் அமரும் போது அஷ்டமாதிபதி போல செயல்படுவார், கெடுபலனை கொடுப்பார். சரி, தனுசு லக்னம். தனுசு லக்னம் ஒரு உபய லக்னம். இந்த உபய லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன், ரோகாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். இந்த அஷ்டமாதிபதி சந்திரன் ஒற்றை ஆதிபத்தியம் பெற்றிருப்பதால் இவர் பெரிதாக கெடுபலனை செய்ய மாட்டார் காலையில சொன்னேன். அப்போ ரோகாதிபதியான சுக்கிரன் கெடுபலனை செய்யக்கூடியவர். தனுசு லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத வேண்டாதசை சுக்கிரதசை. ஆனால் அந்த சுக்கிரன் நல்ல நிலையில இருந்து விட்டால் தன்னுடைய காரகத்துவங்களை எல்லாம் கொடுப்பார். ஆனால் ஆதிபத்திய ரீதியாக கெடுபலனை கொடுப்பார். அப்போ தனுசு லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுல அந்த ராகு உட்கார்ந்தா நல்லது செய்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் நல்ல நிலையில இருந்து விட்டால் சுக்கிரனுடைய காரகத்துவங்களை அந்த ராகு கொடுப்பார், ஆதிபத்திய பலனையும் கொடுப்பார். அப்போ இந்த ராகு வந்து பெருசாக தீமை செஞ்சிட மாட்டார். சுபகிரகங்கள் வீட்டில் உட்காரும்போது அந்த வீடு கொடுத்தவன் நல்லா இருட்டானா போதும், ஸ்தான பலத்தை பெற்றிருந்தால் போதும். ஒருவேளை உச்சம் பெற்றிருந்தால் இன்னும் வலிமையாக இருக்கும். சரி, நம்ம தனுசு லக்னத்துக்கு வரக்கூடாத ஆகாத வேண்டாத தசை அப்படிங்கிறப்ப சுக்கிர தசை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அடுத்து மகர லக்னம். மகர லக்னம் ஒரு சர லக்னம். மகர லக்னத்துக்கு ரோகாதிபதியாக புதன் வருகிறார், அஷ்டமாதிபதியாக சூரியன் வருகிறார். இந்த ரோகாதிபதியான புதன் லக்னாதிபதியான சனிக்கு நண்பன் அல்லவா? ஸோ அஷ்டமாதிபதியான அந்த சூரிய தசை வரக்கூடாத தசை. சரி, அந்த அஷ்டமாதிபதியான சூரியனோடு இந்த ராகு கூடி அமர்ந்தால் மகர லக்னத்தாருக்கு தீபலனை கொடுப்பார்கள். அதே நேரம் கும்பமனை கும்பமனை கும்பமனைக்கு அதிபதி சனி பகவான். அந்த கும்பமனைக்கு ரோகாதிபதியாக சந்திரன் வருகிறார். அப்போ அந்த சந்திரனோட வீடு ஆறாம் வீட்டில் போய் ராகு உட்கார்ந்தா, சந்திரனோட கூடி உட்கார்ந்தாவோ அந்த ராகு கெடுபலனை செய்கிறார். ஸோ கும்ப லக்னத்திற்கு வரக்கூடாத தசா அப்படின்னா ரோகாதிபதியான சந்திர தசை வரக்கூடாது. மீன லக்னம். மீன லக்னத்திற்கு ஆறு குடையவனாக சூரியனும் அட்ட அட்டமாதிபதியாக சுக்கிரனும் வருகிறார். இந்த சுக்கிரியன் ரோகாதிபதியாக வந்தாலும் கூட லக்னாதிபதியான குருவுக்கு நண்பன். ஸோ அஷ்டமாதிபதியான இந்த சுக்கிரனுடைய தசா மீன லக்னத்திற்கு வரக்கூடாத தசா. சரி, அங்கே ராகு அமரலாமா? அங்கே ஒரு விதிவிலக்கு. எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய அந்த ராகு வீடு கொடுத்தவன் ஒருவேளை உச்சமோ அல்லது ஆட்சியோ மராதிபத்திய வீட்டிலே அமரும் பொழுது அந்த ராகு அந்த சுக்கிரனை போலவே செய்கிறார். அப்போ ராகு எங்கே உட்காரலாம், கேது எங்கே உட்காரலாம் அப்படின்னா ராகு இங்கே ஒரே விதி தான். முதல்ல ஒரு பாயிண்ட் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த ராகு கேதுகள் தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போல செயல்படுவார்கள். அவன் லக்ன அசுபராக இருக்கக்கூடாது. இதுல விதிவிலக்கு என்ன அப்படின்னா, சுபகிரகங்களின் பார்வைப்படும் போது ஒரு திருடனா போலீஸ்காரன் கண்காணிப்பில் நேரில் உட்கார்றான், அப்ப அவன் சேட்டை குறைச்சுக்குவான். சுபகிரகங்களின் பார்வைப்படும் பொழுது அந்த இருள் கிரகத்தின் மீது சுபகிரகத்தின் ஒளிபடும் பொழுது அந்த இருள் நீங்கி பலம் பெறும். அப்போ சுக்கிரனோட ரெண்டு வீட்டில் உட்காரும் போது ராகு பெருசாக கெடுபலனை செய்யலை, குருவோட ரெண்டு வீட்டில் உட்காரும் போது கெடுபலன் செய்யலை. அதை விட வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில் இருந்து விட்டால் ராகுவோட ஆட்டம் நல்லா இருக்கும். ஸோ வந்து நம்ம இந்த ராகு கேதுகளை புரிந்து கொள்வது என்பது சிரமம்தான். இருந்தாலும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூடுதலான விவரங்களை சொல்லியிருக்கோம். இதில் யாருக்கு அது சந்தேகம் இருக்கா? இப்போ ராகு யாரோட சேரலாம்? அஞ்சாம் லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியோட சேரலாம். சேர்ந்திருந்தா ஒன்றும் பண்ண மாட்டார். அஞ்சாம் வீட்டில் உட்காந்தா கூட அந்த ராகு திசை பெருசாக கெடுக்காது. ஒன்பது பத்து குடையனோட சேரலாம். தர்ம கர்மாதிபதியோடு இணைந்திருந்தால் கூட கெடுபலனை செய்ய மாட்டார்கள்.
புரியுதுங்களா?
சார், கடக லக்கணத்துக்கு சனி வரக்கூடாத தசைங்க சார். அதே சனி வந்து நாலாம் இடத்துல உட்கார்ந்தா காரகத்துவ பலன் செய்வார் சார், பா அந்த ஆதிபத்தியத்தை செய்வாரா சார்?
ரெண்டையும் செய்வார். உச்சமாயிடுறாருல நாலாம் வீட்டில் உட்காரும்போது.
ஆமா சார். அப்ப பாவகிரகம் கேந்திரத்துல இருந்தா நல்லது, கேந்திரத்தை தான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும்ன்றீங்க. அப்ப ஏழாம் இடத்த வேலையை செய்வார் சார், எட்டாம் இடத்த வேலையை செய்வாரா சார்?
இல்லை, இப்போ நமக்கு வந்து எந்த வேலையை செய்வார்னு நீங்கள் கேட்கும்போது முதல்ல கடகலகணத்துக்கு வந்து அஷ்டமாதிபதியாக வந்துடுறாரு. முதல்ல ஏழாம் வீட்டு வேலையை செய்வார். ஏழாம் அதிபதி நாலாம் வீட்டில் உட்காந்துருக்கார். ஏழாம் அதிபதி நாலில் உட்காரும்போது நமக்கு அந்த சனி திசை நல்லதை செய்யுமா அப்படின்னா, முதல்ல சனிகிட்ட என்ன இருக்குது காரகத்துவம்? சனியை வேற யாரும் பார்க்கல. சனி தனிச்சிருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார்னா கடுமையான உழைப்பை கொடுப்பார். புழிஞ்செறிஞ்சிருவார். வேர்வை சிந்தி உழைக்கணும், கடின உழைப்பு, உடல் உழைப்பின் மூலமாக சம்பாத்தியம் செய்யக்கூடிய நிலை, தொழிலுங்கிறதெல்லாம் இருக்கும், உழைப்பெல்லாம் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவார்? உச்சம் பெற்ற அந்த சனி தன்னுடைய காரகத்துவமான வேலையை கொடுப்பார், நல்ல ஆயில கொடுப்பார். அதே நேரம் சின்ன ஒரு சோம்பலையும் ஒரு மந்த நிலையையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் கேந்திரத்தில் அமரும் பொழுது முதல்ல அந்த சனி கேந்திரத்தில் அமருவது ஒரு வகையில் நல்லதுதான். அது ஞானிகள் பொத்தாம்பது புடையாக சொன்ன விதிகள். ஆனாலும் அவர் அமர்ந்திருக்க வீடு சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால் அந்த சனி பெரிய அளவில் கெடுபலனை செய்யாமல் ஏழு கூடிய நாளில் இருக்கும்போது திருமணம் ஆகியிருந்தால் திருமணத்திற்கு பின் மனைவி வழி வீடு வண்டி வாகனம் அமையக்கூடிய நிலை, தாய் வழி உறவுகளிலே திருமணம் அமையக்கூடிய நிலை. அதே நேரம் அடுத்து அவர் அஷ்டமாதிபதியாக செயல்படும் போது அந்த காரகத்துவங்களை கெடுப்பதற்கான முயற்சிகளை செய்வார். சரிங்க. சரி, இப்போ கிளாஸ் போயிடலாமா? இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒம்பது நிமிஷம் இருக்குது.
சார், புத்தி நடக்கையிலும் ராகு புத்தி நடக்கையிலும் அதானே சார்?
எல்லாமே அதை நல்லா புரிஞ்சுங்க. ராகு எதுக்கு நான் இது வரைக்கும் விவரமாக சொல்லலை. ராகு லக்னத்துக்கு ஒம்பது பத்து கூடையனோட இருக்கலாம். அவனோட திசையில் அவன் உட்காந்த வீட்டை கெடுப்பாங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், பிடிச்சா கிரகணம் பண்ணுவாங்கிறதையும் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒன்பதாம் அதிபதி ஒவ்வொரு பாவகத்திற்கும் ஒன்பது பத்து கூடையவன் அந்த பாவகத்தை வளர்ப்பான் அப்படிங்கிற அடிப்படையில் ஒன்பது பத்து கூடையனோடு சேரும்போது ராகு திசை ஓரளவு நல்லா இருக்கு. வீடு கொடுத்தவன் ஒன்பது பத்து கூடையவனாக இருந்து அவன் பலம் பெற்றிருந்தால் அது நல்லா இருக்கு. ஆனால் அவன் அசுபகரமாக இருந்து லக்னத்திற்கு ஆகாத வரக்கூடாத தசா நாயகனாக இருந்து அவனோட இணைவிலேயோ அவன் வீட்டிலேயோ அல்லது அவன் பார்வையிலே இருக்கும் பொழுது கூட அந்த ராகு திசை கெடுபலனை செய்யுது. இப்போ உதய ஒரே உதாரணம் சொல்றேன். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் உட்கார்ந்திருக்க ராகு புதனுடைய வீடான கன்னிமணியில் உட்காரக்கூடிய ராகு கெடுபலனை செய்வார். ஒருவேளை அந்த ராகு புதனோடு கூடி வேறு எங்கு அமர்ந்தாலும் கூட கெடுபலனை செய்வார். ஏனென்றால் காரணம், ராகு தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போலவும் தன்னோடு இணைந்த கிரகத்தை போலவும் தன்னை பார்த்த கிரகத்தை போலவும் செயல்படுவார். அப்போ புதன் ராகுவை பார்த்தாலும் கெடுபலன் நடக்கும். ஸோ ஜோதிடத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதே நேரம் அந்த ராகு உட்கார்ந்துருக்க வீட்டு டெபாசிட்டர் போல ஃபர்ஸ்ட் செயல்படுவார். புரியுதுங்களா?
புரியுதா நான் சொன்னது?
சார் இந்த பலன்லாம் வந்து அந்த தசாபுத்தி காலத்துல சார் இந்த கெடு பலன்லாம் நடக்கும். அது அந்த கட்டத்தை தாண்டிட்டோம்னா சரி.
ஆமாம் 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 தாண்டிட்டா ஒன்றும் நடக்காது. இப்போ எனக்கு வந்து இப்போ சந்திர புத்தி நடக்குதுங்க. சந்திரன் என்ன முன்ன வாரம் நான் மதியம் காலைல சொன்னேன், சந்திரன் தரக்கூடிய நோய்கள் என்ன? பித்த நோய் கொடுப்பாரு, சளி பிடிக்கும், சளி பிடிச்சிக்கிட்டே தான் இருக்குது, பயங்கரமாக இருமலாக இருக்குது, பேசவே முடியல. அடுத்து பயணங்களை கொடுத்தால் அலை அலைச்சல்களை கொடுப்பார், மாற்றங்களை கொடுப்பார், இடமாற்றங்களை கொடுப்பார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பார். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய காரகத்துவங்களை தன்னுடைய தசா காலங்களை கொடுக்கும். அதே நேரம் அந்த ச சந்திரன் இப்போ என்ன பண்ணார்? சந்திரன் ரோகாதிபதி சாரத்தில் இருந்தார். சந்திரன் யார்? இடது கண்ணுக்கு சொந்தக்காரன். அவர் வாங்கியிருக்க ரோகாதிபதி சாரம். அப்போ இடது கண்ணில் சின்ன பிரச்சனையை கொடுக்குறார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய தசா காலங்களிலே தான் நல்ல நிலையில் இருந்து விட்டால் தன்னுடைய காரகத்துவத்தை ஜாதகருக்கு கொடுக்கிறது. அடுத்து ஆதிபத்திய பலனை கொடுக்கிறது. அவர் எந்த வீட்டுக்கு அதிபதியோ அந்த வீட்டு பலனை தான் அமர்ந்த வீட்டின் வழியாக செய்கிறது. ஸோ என்ன தேவை அப்படின்னா இங்கே ஜோதிடம் படிக்கிறதுக்கு முதல்ல அந்த பன்னெண்டு பாவ பலன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை பிரிண்ட் அவுட் போட்டுட்டாவே நீங்கள் பாதி ஜோசியர் தான். அதை வச்சுக்கிட்டு தான் பலனே சொல்லணும். தசாபுத்திக்கு அதான். யாராவது அனுபவ ரீதியாக அதை யூஸ் பண்ணி பார்க்குறீங்களா? யூஸ் பண்ணி பார்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கா யாருக்கும்? பலன் பார்க்குறீங்களா?
எது சார்?
நம்ம தசாபுத்தி இது கொடுத்துருக்கோம்ல, ஒவ்வொரு பாவக அதிபதியும் ஒவ்வொரு வீட்டில் இருந்தான்னு சொல்லி அதை வச்சு பலன் பார்த்து பலன் கரெக்டாக வருதான்னு கேட்குறேன். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட்டு போடலை, நான் சொல்கிறத காதில் கேட்டுகிட்டே பண்ணிடலான்னு வச்சா முடியவே முடியாது. எல்லா பலனுமே எங்கேருந்து வருது அப்படின்னா, ஒரு சாஃப்ட்வேரில் எப்படி வந்து ஒரு டேட்டா பேஸ் கொடுக்குறோமோ, நான் நான் சொல்கிற அத்தனை விஷயம் டேட்டா பேஸ் அங்கேருந்து தான் வருது. ஒன்றாம் அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருந்தான்னா, ரெண்டாம் வீட்டில் இருந்தான்னா, மூணாம் வீட்டில் இருந்தான்னா அப்படிங்கிற அந்த டேட்டா பேஸ்லேருந்து இங்கே வருது எல்லாமே. சரிங்க, வேறு யாருக்கு சந்தேகம்?
அந்த பலனை அனுபவிச்சுதான் ஆகணும் சார். பரிகாரங்கள் கிடையாதுங்களா?
இல்லை, எல்லா இதுவும் அனுபவிக்கத்தான் நம்ம இது பண்ணியிருக்கோம்.
சார்? இதே கடகல சுக்கிரன் சுக்கிரன் வீட்டுல ராகு இருந்தா பலன் தருவாரு.
சார் வணக்கம். சார்.
சொல்லுங்கள் சார்.
கடக லக்கணத்துக்கு ரிஷப ரிஷபமனையில ராகு இருந்தா
கடகலக்னத்திற்கு ரிஷபத்தில் ராகு இருக்கார், பாதகஸ்தானத்தில்.
அதே விருச்சிகத்துல விருச்சிகத்துல இருந்து ராகு அங்க சாரி சுக்கிரன் விருச்சிகத்துல இருந்து தன்மனை தானே பாக்குறாரு சார்.
ஆ அந்த ராகு திசை நல்லா இருக்கும் சார். சரரா சிரராசியில் இருக்கார், ராகு திசை நல்லா இருக்கும் சார்.
ஆமா சார். அது பாதகாதிபதி இடம் இல்லைங்களா? பாதக பாதக இடம் இல்லைங்களா
அதெல்லாம் அது ஒரு பக்கம். பாதகாதிபதி இப்போ பாதகாதிபதி பெரிய ஆள்லாம் கிடையாது சார், அஷ்டமாதிபதி தான் கொண்டு விடுவான்.
சார்? இதுல நான் எதுக்கு இது முக்கியமா கேக்குறேன்னா, அந்த ராகு திசையில வந்து அந்த ஜாதகரோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை சார். அந்த இடத்துல
இல்லை, ராகு யாரோட கூடியிருக்காரு?
ராகு யாரோடையும் கூடல சார், தனிச்சுதான் இருக்காரு பதினொன்றாம் இடத்துல.
இல்லை, ரா ராகு திசை ராகு புத்தியில் நினச்சா என்ன புத்தியில் நினச்சு?
அது சரியா துல்லியமா எனக்கு தெரியல சார்.
புத்திநாதன் தான் செயல்படுவான், தசாநாதன்லாம் செயல்பட மாட்டான். இப்போ மோடிஜி சொன்னார்ல, ஆ இல்லை, அதான் சொல்கிறேன் சார், ஒரு தசாநாதன் தன்னுடைய தசா முழுக்க தன்னுடைய காரியங்களை செய்வதில்லை.
இல்ல சார், அது தாய் தகப்பன் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே இல்லாத அவருக்கு காரணம் எனக்கு புரியல சார்.
இடையில் வரக்கூடிய புத்திநாதன் தான் செயல்படுவான். இப்போ நீங்கள் கேட்டீங்க, அதுக்கு ஒரு கொஸ்டின் வந்துடுவோம். இப்போ வந்து கடகலக்கணம், கடகலக்கணத்துக்கு அந்த ராகு புத்தி ராகு திசை என்ன யாரை போல நடக்கும்? சுக்கிரனை போல செயல்படும். சரி, கடகலக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருங்க?
அந்த தனுசு சார்.
தனுசு,
கடகல ஒன்பதாவது வந்து மீனம் மீனம் குரு.
மீனம். மீனம் மீனம் ஒன்பதாவது வீடுனா அந்த சுக்கிரன் என்னவா வருவார்? எத்தனாம் வீட்டு அதிபதி?
யார் சார்?
ஒன்பதாவது மனைக்கு இந்த சுக்கிரன் எத்தனாவது வீட்டு அதிபதியாக வருவான்?
பதினொன்னாம் வீட்டு.
ஆ ஒன்னு ரெண்டு மூணாவது மூணாவது வருஷம் மனையா வரும் சார்.
அடுத்த ஆதிபத்தியத்தை சொல்லுங்க.
மூணு மூணு மூணு.
அடுத்தது வந்து ஆ, எட்டு சார்.
மூணு. இன்னொரு ஆதிபதி என்ன? ஆ, நம்மளோட டிஆர் சிஸ்டம் தான் சொல்லுது. ஒன்பதாம் வீட்டுக்கு எட்டாம் அதிபதி வருதுல்ல, அப்ப தந்தை தந்தை உயிரிழப்பார் தானே?
ஆமா சார். ஆமா சார்.
அதெல்லாம் உள்ள இருக்கு, அடுக்கடுக்கா இருக்கு.
அது ஏன் சார் செயல்- அது ஏன் சார் செயல்படுது? அது ஏன் சார் செயல்படுது அந்த இடத்த?
அதான் டிஆர் சிஸ்டம் மத்தியானம் எடுக்க போறேன், மத்தியானம் எடுக்க போறேன்.
ஸ்வீட்டு வாங்கிட்டு போயிடலாமா?
வேற என்ன அம்மாவுக்கு சொன்னீங்களா?
ஸ்வீட்டு வாங்கிட்டு போயிடலாமா? இந்த ஸ்வீட் கடை.
ஆமா சார்.
அம்மாவுக்கு எப்போ நடந்துச்சு?
ஆ.
என்ன புத்தி?
அம்மாவுக்கும் அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க சார் அம்மா வந்து.
சரி, இதில் நடக்கல.
சார் வியாழ
ஆ, மைக் ஆன் பண்ணி பேசுங்க. மற்றவங்க பக்கத்தில் யாரும் இறையாம பேசுங்க. ஆ சொல்லுங்க.
சார் வியாழ நோக்கம்னா ஒரு வாட்டி சொல்லுங்க சார்.
வியாழ வியாழ நோக்கம் நான் உங்களுக்கு அந்த திருமண பொருத்தத்தோடு சொல்கிறேன்.
கல்யாணத்துக்கு.
அது ஒரு சப்ஜெக்ட் இப்போ டைமில் நான் நிச்சயமாக சொல்லித்தரேன்.
சரிங்க சார், ஓகே.
ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் குரு வரதா வியாழ நோக்கம்பாங்க, அது கிடையாது.
சார் ரிஷபத்துக்கு சார்.
ம் சரிங்க.
சார், லக்னாதிபதி ஆறாம் அதிபதி சாரத்துல இருந்தா லக்னாதிபதி கெடுறாருன்னு அவரோட பர்சன்டேஜ் குறையுதுன்னு எடுக்கலாமா சார்?
அவருடைய அந்த தசா வரும் பொழுது லக்னாதிபதி ரோகாதிபதி சாரத்தில் இருக்கக்கூடிய வேலையை செய்வார்.
ம், ஆ, லக்னாதிபதி ஆறாம் அதிபதி சாரத்துல இருந்து ஆறாம் அதிபதி கூ- கூடவே.